ரமேஷ் கக்கன் அவர்களின் விஷன் நீலகிரி முயற்சிகளில் ஒன்றாக ஷேப்பிங் அவர் மைண்ட்ஸ் என்ற பேரென்டிங் புரோகிராம் இரண்டாயிரத்து இருபதுக்கு பிறகு பிறந்த நம் இளைஞர்களை வழி நடத்த இந்த நவீன உலகில் பெற்றோரை வழிநடத்தும் பயணம். பெற்றோர் வாழ்க்கை என்பது எதிர்பாராத சவால்கள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு பயணம். இன்றைய உலகம் மாறிக்கொண்டிருக்கும் வேகத்தில் தொழில்நுட்பம் புதிய கருவிகளையும் வாய்ப்புகளையும் உருவாக்குகிறது. சமூக மாற்றங்கள் நாம் எப்படி தொடர்புகொள்கிறோம் என்பதையும் புதிய வடிவமைப்பில் ஆக்குகின்றன. பெற்றோர்களுக்கு இந்த மாற்றங்களை பின்பற்றவும் நவீன வாழ்க்கையின் தேவைகளை சமன் செய்வதும் சவாலாக இருக்கலாம். ரமேஷ் கக்கனின் இளம் மனங்களை வடிவமைக்கும் நவீன பெற்றோர் திட்டம் இந்த சவால்களை உணர்ந்து தீர்வுகளை வழங்குகிறது. குழந்தை வளர்ச்சிக்கு உடல், மனம், அறிவாற்றல் வளர்ச்சியை மையமாக கொண்டுள்ள இந்த திட்டம் பெற்றோர்களுக்கு தங்கள் குழந்தைகளை சரியான வழியில் வளர்க்க உதவுகிறது. இரண்டாயிரத்து இருபது க்கு பிறகு பிறந்த குழந்தைகளை விஷன் நீலகிரி குறிக்கோளுக்காக வடிவமைக்க இந்த திட்டம் முக்கியமானது. அவர்கள் எதிர்காலத்தில் எதிர்கொள்ளும் ஏஐ ஏஐ சவால்களை சமாளிக்க அவர்கள் தயாராக இருக்க வேண்டும். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் முதல் ஆசிரியர்கள். அவர்களின் மதிப்புகள், நம்பிக்கைகள் மற்றும் குணங்களை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். இந்த திட்டம் பெற்றோர்களுக்கு அவர்களின் முக்கிய பங்கை நிறைவேற்ற தேவையான கருவிகள் மற்றும் அறிவை வழங்குகிறது. இது அவர்களை நம்பகமான, பொறுப்பான மற்றும் வெற்றிகரமானவர்களாக வளர்க்க உதவுகிறது, உலகைச் சந்திக்க தயார் செய்கிறது. இந்த திட்டம் குழந்தைகளை வளர்ப்பதை மட்டுமல்ல, வலுவான, ஆதரவான குடும்பத்தை உருவாக்கவும் உதவுகிறது. இது திறமையான, பரிவாளி மற்றும் தன்னம்பிக்கையுடன் நிறைந்த மனிதர்களை உருவாக்குகிறது. இருபத்தொன்றாம் நூற்றாண்டின் சவால்களை எதிர்கொண்டு உயர்ந்து வாழ்வதற்கான திறன்களை அவர்களுக்கு அளிக்கிறது. எதிர்காலத்திற்கான வாய்ப்புகள் நிறைந்த வாழ்க்கையை உருவாக்குகிறது. இளம் மனங்களை வடிவமைக்கும் திட்டம் பெற்றோரின் ஆதரவை உணர்ந்து அவர்களுக்கு தேவையான அறிவை வழங்கும் கருத்தரங்குகளை ஏற்பாடு செய்கிறது. நிபுணர்கள் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து பயனுள்ள தகவல்களை வழங்குகின்றனர். பெற்றோர்கள் உடனடியாக நடைமுறைப்படுத்தக்கூடிய ஆலோசனைகள் மற்றும் உத்திகளை பெறுகிறார்கள்.